போச்சு போங்க, நீங்கள் பெரிய ப்ராஃபிட்டை லாஸ் பண்ணிட்டீங்கங்க. என்னங்க நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க? என்ன சொல்ல வரேன்னு தானே யோசிக்கிங்க. ஆமாங்க, ஒரு 4-5 லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. இதுக்கு மேலேயும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்ன வெப்சைட்லாம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்க, எந்த வெப்சைட்லேருந்து நான் எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்திருக்கேங்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனா கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ண போகிறீங்க. ஸோ நான் சொல்ல போகிற வெப்சைட் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிற பாருங்கள். நான் ஒரு 5 லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேங்க. ஸோ அந்த 5 வெப்சைட்லையும் சூப்பரான ஏர்னிங்ஸ் எடுத்திருக்கேன்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. எந்த வேலையுமே பண்ணாமல் சூப்பரான ப்ராஃபிட் எடுத்திருக்கேன், நம்பவே மாட்டீங்க. ஆனால் அதாங்க உண்மை. ஸோ பிஹெச்எஸ் அப்படிங்கிற வெப்சைட்டில் நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1000 to 2000 rupees வரைக்கும் நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். நம்பவே மாட்டீங்க, ஆனால் இதுதான் உண்மை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட் பற்றி நான் நிறைய ப்ரொமோஷன் பண்ணியிருந்தேன். சில பேர் மட்டும் தான் ஜாயின் பண்ணியிருந்தீங்க. இந்த வெப்சைட்டில் நான் கிட்டத்தட்ட ஒரு 500 to 1000 மேலே நான் ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுத்துட்டேன். அதே போல் டயர் அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் மட்டும் நான் 5000 ருபீஸ், 1 ருபி இல்லை 2 ருபி இல்லைங்க, 5000 ருபீஸ் நான் ஏர்னிங்ஸ் எடுத்திருக்கேன்னா உங்களால் நம்பவே முடியாது. ஆனால் அதான் உண்மை. இந்த வெப்சைட்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ண போகிறீங்க. ஸோ மாடலஸ் அப்படிங்கிற இந்த வெப்சைட் பற்றி நான் நேற்று கூட ப்ரொமோஷன் கொடுத்துருந்தேன். நான் நேற்று கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரை ஜாயின் பண்ணி வச்சிருந்தேன். நேற்று ஒரு நாளில் மட்டுமே கிட்டத்தட்ட 700 to 800 rupees profit இந்த ஒரு வெப்சைட்லேருந்து நான் எடுத்திருக்கேங்க. ஸோ இந்த மாதிரி வெப்சைட்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதே போல் வெப்சைட்டெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். ஜஸ்ட்டு ஒரு 1000 ருபீஸ் இருந்தால் போதும், நீங்கள் மந்த்லி வந்து 2000 to 3000 rupees வீட்டில் இருந்து எந்த ரெஃபரும் பண்ணாமல் சூப்பரான ப்ராஃபிட் எடுக்க முடியும்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க, ஈஸியாகவே ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னோட சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய வீடியோஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அப்டேட் எல்லாம் கொடுத்துட்ருக்க என்னோட சேனலை மிஸ் பண்ணவே செய்யாதீங்க. இதே போல் ஆஃபர் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ஆஃபர் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். எத்தனையோ விஷயத்தில் லாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி விஷயத்தில் ஏர்ன் பண்ணுங்க, சூப்பரான ப்ராஃபிட் எடுக்க முடியும். ரெஃபர் பண்ண வேண்டாம், ஒர்க் பண்ண வேண்டாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும். கரெக்டாக நான் சொல்கிற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்கள், சூப்பரான ஏர்னிங் எடுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்த பிறகு இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, இன்னுமே என்னோடய டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்கன்னா இந்த மந்த் ஒரு 5K to 10K நீங்கள் லாஸ் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தங்க. ஒரு சூப்பரான வெப்சைட் வந்து என் கையில் சிக்கியிருக்கு. ஸோ அந்த வெப்சைட்லேருந்து சூப்பரான ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்னையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னோட லிங்க்கில் ஜாயின் பண்ணுற எல்லாத்துக்கும் நான் சீக்ரெட் போனஸ் கொடுத்துட்ருக்கேன். நான் கொடுக்கக்கூடிய எந்த வெப்சைட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் ஃபஸ்ட்டு டேவே உங்களால் 200 to 300 rupees வந்து ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். எந்த ஒரு வேலையும் செய்யணும்னா நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. நான் சொல்கிறத சரியாக செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக எடுக்க முடியும். நீங்கள் எந்த ஒரு லாஸும் பண்ணாமல் 0 லாஸ் 100% ப்ராஃபிட்டில் சூப்பரான ஏர்னிங்ஸ் எடுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த 5 வெப்சைட்டில் எனக்கு கீழே ஜாயின் பண்ண எல்லோரும் சூப்பரான ப்ராஃபிட் எடுத்துட்டாங்க. இன்னுமே என்னோடய சேனலை நீங்கள் பார்த்து தான் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுக்கோங்க. 1000 டைம் ஏங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்கன்னா, நீங்கள் இதே போல் அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா, இதே போல் போனஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் வெப்சைட்டெல்லாம் எக்காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் கொடுத்துட்ருக்க எந்த வெப்சைட்லையும் யாருக்குமே லாஸ் ஆகவே செய்யாது. ஸோ இதெல்லாம் வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.